அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கிறோம் எல்லோருக்கும் வந்து சேர்க்க வேண்டும் என்பதைதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொள்கின்றன ஆனால் அதே மதத்தை விட்டு அரசியல் நாராயணர்கள் வருபவர்கள் தான் மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவார்கள் பரப்புவார் வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டாங்க உண்மைகளை கழிச்சு வெறுப்பை பரப்பக்கூடியவர் அதாவதுதான் அவர்கள் தொடர்ந்து கொகையே நம்பி கொகையை மட்டுமே பறவைப்பாங்க காலையில சோஷியல் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா பொய்ய பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூக்குற வரைக்கும் அவங்களுக்கு பொய்ய பரப்பதை மட்டும் தான் வேலையா இருப்பாங்க அதே ஒரு பெரிய கடமையா இருந்துச்சுவாங்க மனதை வச்சு அரசியல் காரியம் கேட்கும்போது மட்டும்தான் வெறுமை பரப்புவாங்க என்று நாம் இந்தியா இருக்கு நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பொருட்கள் உள்ளவங்க இது சமீபத்துல ஒரு நீதிபதி கூட மத வெறுப்பு கருத்துக்களை பொதுதலில் பேசுகிறத நாம பார்த்தோம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு நேசல் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை பேசுறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த அந்த குரல் கொடுத்தோம் இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதிகளை பதவியிலிருந்து நீங்க பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு பென்பிக்கல்ல ஒரு தீர்மானம் போடுவாங்க மிக முதல் வழக்கறிஞர் திரு கமூலிஸ்டல் காங்கிரஸ் எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடுறோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போடவே அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அறிவியலாக தான் இன்றை குறித்து வைத்திருக்காங்க அது மட்டும் இல்ல மாநிலங்களுடைய உரிமை எல்லாம் குடிச்சு கட்டணும்னு

இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் சிறுவாக நினைப்புகள் இன்னும் நம்பி நினைக்கும் போதுதான் எனக்கு கவலையாக இருக்கின்றது பார்க்கும்போது நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அவருடைய வார்த்தைகள் பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான ஷேடோஸ் இழங்கல் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் வடக்கமொழியில் இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட தாக்குதல் அதுல ஒரு நிழல் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு கூட இல்லை எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாம்பு ஒன்று பொழுது வகையில் வெயில் ரொம்ப கடுமையா இருந்ததால் அந்த தலை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பாக தலை ஊர்ந்து வர முடியல அதனால அந்த பாம்பு சாலை தலையையும் உடம்பையும் தூக்கிட்டு வெறும் வாரம் மட்டும் வச்சுக்கிட்டு வெகுவா தயர்ந்து வந்துட்டே இருக்கு கடத்த பாரம் வளர்ந்த பாம்பு பொழுது அந்த பாம்பனுடைய தலை மற்றும் குளம் போல நேழல் தலையில பரு அந்த நேழலை பார்த்த ஒரு தவறை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே ஒய்ந்து பார்க்காம இருந்ததா தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவறையோட இருக்கு அடுத்து இன்னொரு சொல்றது இரண்டாவது நிழல் பற்றி தமிழ் இலக்கியத்துல ஒரு பாடல்கள் ஒரு தாய் ஒரு குட்டி மாணவன் பாலை நடந்து இருக்குது உச்சவையை தாங்க முடியவில்லை அதே மாதிரி வெயில் குட்டி மாறால் அப்பொழுது தாய்மார் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் எழும்பொழுது தாய்மார் என்ன பண்ணிச்சு இந்த குட்டி மாற பொழுது என்னுடைய நிழல் நின்றுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு அந்த தாய்மார் சொன்னது கொடுத்து மயிலால் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாறி அந்த தாய்மார் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இதுல முதல்ல சொன்ன பாப்பை நிலருக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவே மக்கள் தான் பார்க்கிறார் அந்த பாம்பு கொஞ்சம் கீழே பார்த்து பார்த்துவிட்டால் அவையுடைய கதை முடிந்து போனது திமுக நீங்கள் நம்புவது தாய்மார் குட்டிமா இடை போல அப்படிதான் இது அன்பாக இதற்கு ஈடு இணைய கிடையாது ஆகவே இந்த தமிழ் மனுவையில திராவிடம் எனக்கு சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்வேன் கொண்ட பேசிய இந்த இந்த எல்லாம் வச்சுக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய நம்மளுடைய மாநாட்டிற்கு அந்த கோரிக்கைகள் எல்லாம் உணர்வு அந்த கோரிக்கையெல்லாம் அதையெல்லாம் செய்து கொடுப்போம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்